பௌர்ணமி தினத்தை முன்னிட்டு திருச்செந்தூர் சுப்பிரமணிய சுவாமி கோயிலில் பக்தர்கள் கூட்டம் அலைமோதுகிறது. இது தொடர்பான கூடுதல் தகவல்களை செய்தியாளர் பவானி வழங்கிக்கலாம். பவானி வணக்கம். சில நாட்களுக்கு முன்புதான் வந்து திரு மகா கும்பாபிஷேகம் நடைபெற்று முடிந்திருக்கிறது. தற்பொழுது பௌர்ணமியும் வேற, இதனால் கூட்டம் எந்த அளவுக்கு அதிகமாக காணப்படுகிறது, பொதுமக்களுக்கு என்ன மாதிரியான ஏற்பாடுகள் எல்லாம் செய்யப்பட்டிருக்கின்றன? பவானி, விவரங்களை பதிவு பண்ணுங்க.
நிச்சயமாக, அதாவது திருச்செந்தூர் முருகன் கோவில்ல பௌர்ணமி தினத்தை முன்னிட்டு இன்று பல்லாயிரக்கணக்கான பக்தர்கள் கூட்டம் நிரம்பி காணப்படுகின்றது. குறிப்பாக திருச்செந்தூர் முருகன் கோவில்ல அதிகமான பக்தர்கள் வருவார்கள். தற்பொழுது குடமுழுக்கு விழா வெகு சிறப்பாக நடந்து முடிந்துள்ள நிலையில மண்டல பூஜைகளானது சிறப்பாக நடைபெற்று வருகின்றது. குடமுழுக்கு விழாவில கலந்து கொள்ள முடியாத பக்தர்கள் மண்டல பூஜையின் போது ஏதாவது ஒரு நாள்ல கோவிலுக்கு வந்து சுவாமியை தரிசனம் செய்து கொள்வார்கள். இன்று குரு பகவானுக்கு உகந்த வியாழக்கிழமை என்பதாலும் மற்றும் பௌர்ணமி தினம் என்பதாலும் குருஸ்தலமான திருச்செந்தூர் கோவிலுக்கு ஏராளமான பக்தர்கள் தற்பொழுது குவிந்து காணப்பட்டு வருகின்றனர். இந்த பக்தர்கள் கூட்டத்தால் கடற்கரை நிரம்பி காணப்படுகிறது. நாழிக்கிணறு மற்றும் கோவில் வளாகம் முழுவதுமே பக்தர்கள் கூட்டம் அதிக அளவில் காணப்பட்டிருக்கக்கூடிய இந்த காட்சிகளை நம்மால பார்க்க முடிகிறது. வருகின்ற பக்தர்கள் பொது தரிசனம், நூறு ரூபாய் கட்டண தரிசனம், முதியோர்களுக்கான தரிசனம் பகுதி அனைத்திலுமே வந்து பக்தர்கள் நீண்ட வரிசையில் நின்று கோவிலுக்கு சென்று சுவாமி முரு முருகப்பெருமானையும் சண்முகரையும் வழிபட்டு வருகின்றனர். வரக்கூடிய பக்தர்கள் கோவில் வளாகத்துல மேற்கு கோபுரம் அருகே அமைக்கப்பட்டிருக்கக்கூடிய அந்த யாகசாலை மண்டபத்தின் முன்பு நின்று புகைப்படங்கள் எடுத்து வருகின்றனர். தற்பொழுது திருச்செந்தூர் கோவில் வளாகம் தொடர்ந்து விழா கோலத்துடனே காட்சியளித்து வருவதை நம்மளால பார்க்க முடிகின்றது.
ட்ரெண்ட ஃப்ரெண்ட் ஆக்கிக்கோங்க. Thanthi டிவியின் சப்ஸ்கிரைபர்ஸ் அண்ட் ஃபாலோவர்ஸ் குடும்பத்துல நீங்களும் இணையுங்க.